ஸ்போர்ட்ஸோட தலைநகரம்னு சொன்னால் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தான். அதை ஒன்றியத்தில் இருக்கிறவங்க அவங்க வாயாலே நம்ம சொல்ல வச்சுருக்கோம். நம்ம முக்கியமாக வேர்ல்டு கப் இப்போ ஸ்குவாஷ் கேம் நடந்தது, ஹாக்கி ஜூனியர் வேர்ல்டு கப் நடந்தது. அப்புறம் முக்கிய இதெல்லாம் விட நம்ம மெயினாக நம்ம சொல்லணும்னா பார்த்தீங்கன்னா கார் ரேஸ் இப்போ நடந்தது. இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. என்னோட ஏஜ் பார்த்தீங்கன்னா 40 இது. ஆனால் நானே இது வரைக்கும் பார்த்தது இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் இதை மாதிரி ஒரு கிராண்ட் இது நம்ம அதுவும் நம்ம சென்னையில் நடக்குது. அதாவது ஒரு அப் சொல்லுவோம்ல, இப்போ அக்ரிகல்ச்சர் அப்படின்னா நம்ம தஞ்சாவூர் சைடு அப்படி சொல்லுவோம்ல, இப்போ அப்படிலாம் இல்லை. ஸ்போர்ட்ஸுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் ஓவர் நம்ம தமிழ்நாடு தான் நம்ம அப்பு. அந்த அளவுக்கு நம்ம எல்லா ஸ்போர்ட்ஸுக்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் தரோம். எல்லா இடத்துலையும் இப்போ ஸ்டேடியம் இருக்குது, மினி ஸ்டேடியமு எல்லா இதுலேயும் சிஎம் இது இருக்குது. எல்லா இதுலேயும் நம்ம ஸ்போர்ட்ஸுக்கு அவ்வளோ முக்கியம் தரோம். ஏன்னா இளைஞருங்க வந்து ஸ்போர்ட்ஸில் இன்வால்வ் பண்ணால் எந்த கெட்ட வழியிலையும் போக மாட்டாங்க ஸ்போர்ட்ஸில் இருந்தாங்கன்னா. ஏன்னா ஸ்போர்ட்ஸ் வந்து மெயினாக டிசிப்ளின் கற்றுக் கொடுக்கும், டைமிங் கற்றுக் கொடுக்கும். இது ஸ்போர்ட்ஸ்ன்றது ஒரு என்டர்டெயின்மெண்ட் மட்டும் கிடையாது, லைஃபுக்கான தேவையான விஷயமும் இருக்குது.